வேதம் என்ன சொல்லுது? ஏனோக்குக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு. உலகம் என்ன செய்ய போகுது? அழிய போகுது, நியாய தீர்ப்பு வரப்போகுதுன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. என் பிள்ளை சாகும்போது இதெல்லாம் நடக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏனோக்குடைய நாளெல்லாம் முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு ஆதியாகமம் அஞ்சு இருபத்தி நாலு சொல்லுது. அறுபத்தஞ்சு வயசுல பிள்ளை பிறந்தது. முந்நூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தார். முந்நூற்றி அறுபத்தஞ்சில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அந்த முந்நூறு வருஷமும் ஏனோக்கு செய்த இன்னொரு விஷயம், தேவனோடு சஞ்சரித்தார், குடும்பத்தை பத்திரமாய் பார்த்து கொண்டார். மூணாவது அவர் செய்த மிக முக்கியமான விஷயம், தேவன் வருகிறார் என்று முன்னறிவித்தார். அவருக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு, அவருக்கு ஒரு சத்தியம் தெரிஞ்சிருச்சு. வரப்போகிற அழிவை குறித்து எப்படியாகிலும் இந்த ஜனங்களுக்கு என்ன செய்யணும்? சொல்லணும். ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்டா நீங்க புரிஞ்சுக்கணும், உங்க ரட்சிப்பினுடைய ஒரு பார்ட் சுவிசேஷம். நீங்க சரியா ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, இயேசுவை ஏத்திருக்கிறீங்கன்னா நீங்க சுவிசேஷம் சொல்லுவீங்க. ஏன் தெரியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருதா? அந்த சந்தோஷத்துக்கு பேர் என்னது? ரட்சிப்பின் சந்தோஷம். அதுக்கு பேர் ரட்சிப்பின் சந்தோஷம் சொல்லுவாங்க. அதனால தான் ஐம்பத்தோராம் சங்கீதத்தில் தாவீது சொல்லும் போது உம்முடைய ரட்சண்ய சந்தோஷத்தை என்னை விட்டு எடுத்து விடாமலும் அப்படிம்பார். அந்த ரட்சிக்கப்பட்ட புதுசுல நமக்கு என்ன வரும்? சந்தோஷம். இந்த சந்தோஷத்துடைய தன்மை என்னன்னா, இதை உடனடியாக யார்கிட்டயாவது சொல்ல தோணும். உண்மையான நீங்க சில நேரத்தில் நீங்க ரட்சிக்கப்படுறது முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒரு படம் பார்த்துட்டு வருவோம் சினிமா, அது நல்ல நிறைவா இருந்துச்சு வச்சுங்களேன், யாருக்கிட்டயாவது என்ன செய்வோம்? இமிடியேட்டாக அதை நம்ம ஷேர் பண்ணுவோம். மனுஷ தன்மை அது. அந்த ஆத்மா சந்தோஷமாயிருச்சுன்னா உடனே யார்கிட்டயாவது என்ன செய்ய சொல்லும்? சொல்ல சொல்லும். அதே மாதிரி தான் ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்ட உடனே அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் வந்த உடனே அது என்ன செய்ய சொல்லும்? யார்கிட்டயாவது சொல்ல சொல்லணும். அப்படி சொல்ல தோணலைன்னா உங்க ரட்சிப்புல ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி சொல்ல தோணுனா தான் நீங்க சரியா ரட்சிக்கப்பட்டீங்க. அப்ப யோசித்து பாருங்க, நீங்க யாருக்கிட்டையாவது சொல்ல தோணி சொன்னீங்கன்னா தான் உங்க ரட்சிப்பு பூரணப்பட்டுச்சுன்னு அர்த்தம். அப்படி தோணி இருக்குதா? அப்படி யாருக்காவது சொல்லி இருக்கிறீங்களா? முந்தியெல்லாம் நாங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதுசுல பவுலை பற்றி பைபிளில் இருக்கு, அவன் வழியில் வருகிறவர் அத்தனை பேரும் தர்க்கம் பண்ணினான்னு இருக்கும். ரோட்ல போற எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்கிறான்? எதிரில் எவன் எவனை பார்த்தானோ அத்தனை பேர்ட்டையும் பேசுறான். ஏன்னா அவனுக்குள் கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவுது. அந்த சந்தோஷம், ஐயோ இயேசு என்னை ரட்சித்தார், பார்க்கிறவன்டெல்லாம் சொல்றான் இயேசு தான்டா மெய்யான தேவன். நீங்க அப்படி சொல்ல வேணாம், கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட, கூட படிக்கிறவங்க கிட்ட, உங்க சொந்தக்காரங்கிட்ட, நண்பர்கிட்ட சொல்லியிருக்கிறீங்களா? நீங்களே டிசைட் பண்ணிடுவீங்க. என்ன பண்ணிடுவீங்க தெரியுமா? அதெல்லாம் ரட்சிக்கப்படாது, திமிர் பிடிச்சது. உங்க அக்கா உங்க அக்கா தங்கச்சிங்கிட்ட சொல்லியிருக்கிறீங்களான்னு கேட்டு பாருங்க, அவங்களும் ரொம்ப திமிர் பிடிச்சவங்க. ஆனால் நம்ம பரிசுத்தவான் பாருங்க, நம்ம பிறந்ததுலேருந்தே பூர்ண பரிசுத்தவான், அதனால தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இல்லை, நம்மளும் அவங்க கூட இருந்த அதே பாவி தான். கர்த்தர் கிருபையா நம்மளை ரட்சித்தார். ஏன் தெரியுமா? நம்மளை ரட்சித்தா நாம் அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவோன்னு நம்பிக்கையில் கர்த்தர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியணும், உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சுவிசேஷம் சொல்லாவிட்டால் நீங்கள் வருகையில் போக முடியாது. வாசிங்க, எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிங்க. எசேக்கியேல் முப்பத்தி மூன்று எட்டு வாசிங்க பார்ப்போம்.
நான் துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கனே, நீ சாகவே சாவாய் என்று சொல்லுகையில்,
நான் துன்மார்க்கனை நோக்கி, துன்மார்க்கனே நீ சாகவே சாவா என்று சொல்லுகையில்,
நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கத்திலே இராதபடி எச்சரிக்கத்தக்கதாக அதை அவனுக்கு சொல்லாமற் போனால்,
என்ன சொல்றது புரியுதா? உங்க கூட வேலை பார்க்கிறவன், பக்கத்தில் இருக்கிறவன், உங்க கூட இருக்கிற சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாம் ரட்சிக்கப்படாமல் இருந்து துன்மார்க்கத்திலிருந்து உங்களுக்கு சத்தியம் தெரிந்து அந்த சத்தியத்தை அவனுக்கு சொல்லாமல் போனால்,
அந்த துன்மார்க்கன் தன் அக்கிரமத்திலே சாவான்.
ஒருவேளை அவன் ஆண்டவரை ஏற்றுக்காம செத்துட்டானா, தெரியாம, ஆண்டவரை பத்தி தெரியாம, உங்களுக்கு தெரிஞ்சு அவனுக்கு தெரியாம செத்துட்டானா,
ஆனாலும் அவன் இரத்த பழியை உன் கையிலே கேட்பேன்.
யார் கையில கேட்பாரு?
நம்ம கையில.
உங்க கையில தான் கேட்பாராமா. உங்க கூட ஒருத்தன் ரட்சிக்கப்படாதவன் இருந்து சத்தியம் தெரியாம இருந்து அவன் துன்மார்க்கத்துல இருக்கிறான்னு உங்களுக்கு தெரிஞ்சோம், அவனுக்கு நீங்க சத்தியம் சொல்லாமல் போயிட்டீங்கன்னா, ஒருவேளை அவன் அந்த அந்த சத்தியம் தெரியாததுனால, இல்லை அவன் ஒரு ஏதோ வியாதியிலையோ செத்துட்டானா சத்தியம் தெரியாம, அந்த ரத்தப்பழி யார் மேல இருக்குமா?
நம்ம மேல.
உங்க மேலதான் இருக்குமா. இப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? இல்லை நான் சொன்னா அவங்க சொல்றேன், ஆனா அவங்க கேட்கலையே, அதுக்கு நான் என்ன பண்றது? தொடர்ந்து வாசிங்க.
துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பும்படி நீ அவனை எச்சரித்தும்
நீங்க சொல்லிட்டீங்க சுவிசேஷம் எச்சரித்தும்,
அவன் தன் வழியை விட்டு திரும்பாமற் போனால் அவன் தன் அக்கிரமத்திலே சாவான், நீயோ உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய்.
ம் அப்ப சுவிசேஷம் சொல்றது எதுக்காக? ஃபர்ஸ்ட் அவன் ரட்சிக்கப்படணும். அவன் ரட்சிக்கப்படணும் இல்லையோ உங்க ஆத்மா தப்பு வைக்கணும். உங்க சுவிசேஷத்துல தான் உங்க ஆத்மா தப்பி வைக்கப்படும். உங்களுடைய ரட்சிப்பு எதுல இருக்குது, பூர்ணப்படுறது எதுல இருக்குன்னா நீங்க சொல்ற சுவிசேஷத்துல இருக்குது. இன்னும் உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், நீங்க சொல்றீங்க தெரியுமா, எங்க ஃபேமிலியில நான் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், யாருமே ரட்சிக்கப்படல. ஏன்? நம்ம அந்த ஃபேமிலி ரொம்ப நல்லவங்கன்றதுனாலயா? இல்ல, பரலோகம் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கு. உனக்கு நான் சுவிசேஷம் சொல்லிட்டேன்னா அந்த முழு குடும்பத்துக்கு நீ சொல்லிடுவேன்னு ஒரு நம்பிக்கை நம்ம மேல வச்சிருக்கு. நம்ம அவங்களுக்கு சொல்லிடுவோன்னு ஒரு நம்பிக்கை. இதைத்தான் பவுல் ஒரே வார்த்தையா புதிய ஏற்பாட்டில் சொல்வாரு, சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ. நரகத்தின் வார்த்தை அது. ஐயோங்கிறது நரகத்தின் வார்த்தை. சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ. சுவிசேஷம் சொல்லியிருக்கிறீங்களா? இன்னைக்கு அது குறைஞ்சி போச்சு. இன்னைக்கு நம்ம சொல்றது அப்படியே குறைஞ்சி போச்சு. நான் ரட்சிக்கப்பட்டேன், என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டுச்சு, நாங்கள் பரலோகத்துக்கு போகிறோம். இல்லைங்க, பைபிளில் ஆண்டவர் நம்ம கொடுத்துருக்கிறது ஒரே ஒரு வேலை தான். நீங்கள் பார்க்குற வேலையெல்லாம் நீங்கள் கேட்டதுனால கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். ஆனால் அவர் உங்களுக்கு சொன்னது ஒரே வேலை தான், நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிங்கள். அது நம்ம மேல் விழுந்த கடமை. பரலோகத்துக்கு போகும்போது உங்கள் கூட ரெண்டே ரெண்டு தான் வரும், சரியா? ஒன்று உங்கள் ஆத்மா, இன்னொன்று நீங்கள் சம்பாதிச்ச ஆத்மா. வேறு எதுவுமே உங்கள் கூட வராது. நீங்கள் வச்சுருக்கிற நகை நட்டு bolt screw driver spanner costly car, உங்கள் அம்மாவுக்கு அவங்க அவங்க அம்மா கொடுத்த புடவை, கல்யாணத்துக்கு வாங்கின சோட் கூட்டு ஒன்றும் வராது.
எதுவுமே வராது. ஆனால் ஒன்று வரும், நீங்கள் நீங்கள் சம்பாதித்த ஆத்மா கண்டிப்பாக உங்க கூட வரும். ஒவ்வொரு நாளும் ஒருத்தருக்காவது சுவிசேஷம் சொல்லணும்னு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. நம்ம தெரிவிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ஏதோ ஒரு வகையில் வாட்ஸ்அப் இருக்குது, Facebook இருக்குது, சும்மா வெட்டியாக தானே அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. காலையில் ஜெபம் பண்ணிட்டு ஒரு ஆளை நல்ல ஜெபம் பண்ணி அந்த ஆளுக்கு ஜெபம் பண்ணிட்டு அனுப்புங்க ஒரு காஸ்பல் வசனம். யாருக்கு தெரியும், அது சரியான நேரத்துக்கு அவன் போகும், அவன் ரட்சிக்கப்படுவான். அந்த ஆத்மாவை கர்த்தர் உங்கள் கணக்கிலே வைத்துக் கொள்வார். அப்படி நீங்கள் அனுப்புனீங்கன்னா ரெண்டு தாங்க நடக்கும். ஒன்று, இனிமேட்டு நீ எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் அனுப்பாதேம்பான், விட்டுருங்க. அவனே வேணான்னு சொன்னால் என்ன செஞ்சிருங்க, விட்டுருங்க. ஜெபம் பண்ணிட்டு அனுப்புங்க. இனிமேட்டு இந்த மாதிரிலாம் எனக்கு அனுப்புறால வச்சுக்காத அப்படின்னா விட்டுருங்க. ஒருவேளை அது அவனுக்கு சரியான நேரத்துக்கு போகுமானால் அவன் ஆத்மாவை நீங்கள் நரகத்துக்கு தப்பு வைப்பீர்கள். அனுப்புறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களை கேட்டால் கம்பெனிக்காரெல்லாம் அனுப்புகிறான் உங்களுக்கு எஸ்எம்எஸ். எத்தனை பேர் வாட்ஸ்அப்பை நீங்கள் கேட்காமையே உங்களுடைய இன்பாக்ஸை ஃபில் பண்ணி விட்றான். நீங்கள் எவனுக்காவது ஃபோன் பண்ணி திட்டிருக்கிறீங்களா? என்னடா டெல்லி தானே பண்ணுறீங்க, ஒருவேளை அவன் அப்படி பண்ணிட்டு போட்டோம். ஆனால் அனுப்ப வேண்டியது உங்கள் பொறுப்பு. தீர்மானம் எடுங்க, ஆண்டவரே ஒரு நாளைக்கு நான் ஒருத்தருக்காவது சுவிசேஷம் சொல்லுவேன், கூட வேலை பார்க்குறவங்களுக்கு சொல்லுவேன். நான் தான் எப்பவும் சொல்லுவேன், இந்த நம்ம ஊரில் வேலை பார்க்கும்போது இந்த இந்துக்கள்கிட்ட ஒரு நல்ல சுபாவம் உண்டு, அதை கற்றுக்கணும். என்ன தெரியுமா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது பிரசாதம் எடுத்துன்னு வருவாங்க. திருப்பதிக்கு போகிறவங்க லட்டு எடுத்துன்னு வருவாங்க, பழனிக்கு போகிறவங்க பஞ்சாமிர்தம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க, நீங்கள் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வாங்க மாட்டேன்னு சொல்லிடுவீங்க இல்லையா? வாங்க மாட்டோம், நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல. ஐயோ அப்படியா, எனக்கு தெரியாது அப்படிமா. அடுத்த வருஷம் போயிட்டு வருவான். அடுத்த வருஷம் போயிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுப்பான். ஆனால் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் வாங்க மாட்டீங்க. மூணாவது வருஷம் போயிட்டு வருவான். போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் லட்டு கொடுத்துட்டு உங்களுக்கு வேற ஒரு பாக்கெட் கொடுப்பான். என்னென்னா, இதை மேலே வாங்கலை, உங்களுக்குன்னு வரும்போது நீங்கள் அங்கே சாப்பிட மாட்டீங்கல்ல, உங்களுக்குன்னு. எத்தனை பேர் தீபாவளி கொடுக்கும்போது நான் இதை சாமிக்கிட்டெல்லாம் வைக்கலைங்க, உங்களுக்குன்னு தனியாக. அவனுக்கு எவ்வளோ பாசம் இருக்குது பாருங்க நம்ம மேலே. அவன் கடவுளை நம்ம ரிஜெக்ட் பண்ணாலும் அவன் நம்மளை ரிஜெக்ட் பண்ணல பாருங்க. அதுக்கு பேர் தாங்க ஆத்ம பாரம், அதுக்கு பேர் தான் அன்பு. நீங்க என்னைக்காவது அப்படி சுவிசேஷம் சொல்லியிருக்கீங்களா அவனுக்கு? உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரசாதம் நித்திய ஜீவனை உடைய ஜீவ அப்பமாகி இயேசு கிறிஸ்து. என்னைக்காவது சொல்லியிருக்கிறீங்களா அவனுக்கு? நீங்களே சொல்ல மாட்டீங்க. என்ன சொல்வீங்க?